Kindly please subscribe my channel for more videos. Click bell button for new updates. Thank you. May God bless you.
அடுத்தபடியாக உபவாசத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம்.
Hallelujah.
உபவாசம். ஒரு மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லூரி, கிறிஸ்தவ கல்லூரி. அந்த கல்லூரியில நிறைய ஆண்டுடைய விசுவாச பிள்ளைகள் இருந்தாங்க. அவங்க ஊழியத்தை ரொம்ப நேசிப்பாங்க, ஆண்டவரையும் ரொம்ப நேசிப்பாங்க. ஆண்டவருடைய வழியில போகிறதுனா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். காலையில ஜெபம் பண்ணுவாங்க. காலேஜ் முடிஞ்சு மத்தியானம் சாப்பாட்டு டயத்துக்கு வரும்பொழுது சாப்பாட்டு நேரத்திலையும் அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. காலேஜ் முடிஞ்சு ஈவினிங் ரூமுக்கு வந்துட்டா படிக்கிறதுக்கு முன்னாடியும் ஜெபம் பண்ணுவாங்க. படித்து முடிச்சுட்டு தங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. அப்ப அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு மேல நாற்பது பேருக்கு மேல ஸ்டூடெண்ட்டுகளா கூடிட்டாங்க. அப்ப அவங்க ஒரு தீர்மானம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்க இனிமே வெள்ளி வெள்ளிக்கிழமை முழு நேர உணவை நாங்கள் ஆண்டவருக்காக தியானம் பண்ணுகிறோம்.
Hallelujah.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வரும்போது அதிகாலையில இருந்து ராத்திரி தூங்கி மறுநாள் சனிக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க.
Hallelujah.
அவங்க சாப்பிடாம கொள்ளாம இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க.
Hallelujah.
நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ரொம்ப பக்தியாகவும் இருப்பாங்க. அந்த நாள்ல ரொம்ப ரொம்ப பரிசுத்தமா இருப்பாங்க. அவங்க மற்ற நாள்ல பாவம் செய்வாங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தியாகம் உள்ளவன் இருந்துச்சுனாலே அவங்க மற்ற நாள்ல பாவம் செய்யக்கூடியவங்களா இருக்கவே மாட்டாங்க. அப்ப எப்பெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை வருமோ வியாழக்கிழமை ராத்திரியே சொல்லிடுவாங்க. அங்கே சமையல் மாஸ்டரா இருக்கிறவங்க, அந்த ஹாஸ்டலுடைய வார்டனா இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, மாஸ்டர் நாளைக்கு என்ன செய்யாதீங்க, எங்களுக்கு சமைக்காதீங்க, நாங்கள் நாற்பது ஸ்டூடெண்ட் என்ன செய்ய போறோம் என்ன செய்ய போறோம் நாங்கள் நோன்பு இருக்க போறோம், உபவாசம் இருக்க போறோம், விரதம் இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சு அவங்க சொல்லிடுவாங்க. அந்த மாஸ்டரும் அந்த வார்டனும் அந்த நாற்பது பிள்ளைகளுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, இந்த மூணு உணவுக்கும் என்னெல்லாம் அரிசி பருப்பு மிச்சப்படுத்த முடியுமோ, காய்கறிகளை மிச்சப்படுத்த முடியுமோ அவங்க மிச்சப்படுத்தி பார்க்கும் பொழுது அது ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு பண தொகைன்னு சொல்லி வரும் பார்த்தீங்களா, அந்த பணத்தை மிச்சம் எடுத்து வைப்பார்கள்.
Hallelujah.
ஊழியம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு சைக்கிளை வாங்கி கொடுப்பாங்க.
Hallelujah.
எவ்வளோ காசு தங்கள் சாப்பாட்டு மூலமா, அந்த நோன்பு இருந்த உபவாசத்தின் மூலமா மீதம் எடுத்தார்களோ அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்வாங்க, உண்மையாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்வாங்க, சைக்கிளை வாங்கி கொடுப்பாங்க. அல்லேலூயா வச்சுக்கோங்களேன்.
Hallelujah.
இது அப்படிப்பட்ட உபவாசமா இருந்துச்சு, வேதத்தின்படி சரியான உபவாசமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உபவாச கூட்டங்கள் அப்படி நடக்கிறது அல்ல.
Hallelujah.
பத்தரை மணிக்கு உபவாச கூட்டம், காலையில எந்திரிச்ச உடனே என்ன செய்வோம், நல்லா சாப்பிட்டு அமுக்கிட்டு வந்துடும். கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க, உபவாச கூட்டத்துக்கு போறவங்க வீட்டுல நல்லா தின்னு காது வரைக்கும் அடைச்சிட்டு என்ன செய்வாங்க, வருவாங்க. பத்தரை மணில இருந்து பன்னெண்டரை மணியோ ஒரு மணியோ ரெண்டு மணி வரையோ விரதம்னு பேர்ல நல்லா அவங்க என்ன செய்வாங்க? ஜெபம் பண்ணுவாங்க, துதிப்பாங்க, ஆராதிப்பாங்க. முடிஞ்ச உடனே எல்லா உபவாச கூட்டம் முடிஞ்ச உடனே சபையில என்ன நடக்கும்? கறியும் சோறும் போடுவாங்க, நல்லா திம்மாங்க. காலையில வரும்போதும் தின்னுட்டு தான் வந்தாங்க. ஜெப கூட்டம் முடிஞ்சு போகும்போது எப்படி தான் போறாங்க? நல்லா தின்னு கொழுத்து போய் போறாங்க. இதுக்கு பேர் தேவன் எதிர்பார்க்கிற உபவாசம் அல்ல, தேவன் விரும்புகிற உபவாச கூட்டங்களும் அல்ல.
Hallelujah. Hallelujah.
அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, நான் பசியாய் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்களா? நான் தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை நீங்கள் தீர்த்தீர்களா? நான் வியாதியோடு இருந்தேன், என் வியாதிக்கு மருந்து போட்டீர்களா? காயப்பட்டிருந்தேன், காயங்களுக்கு எண்ணெய் பூசினீர்களா? நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்களா? நான் காவலில் வைக்கப்பட்டேன், என்னை வந்து பார்த்தீர்களா? இந்த சிறியோரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்
Hallelujah.
என்று ஆண்டவர் இயேசு மனிதனாய் வந்திருக்கும் பொழுது உபவாசத்தை குறித்து இவ்விதமாய் சொன்னார், ஊழியத்தை குறித்து இவ்விதமாய் சொன்னார்.
Hallelujah. Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டார். ஹல்லேலூயா.
Hallelujah.
தாகமாய் இருக்கிறவனுக்கு தண்ணீர் கொடுப்பதும், பசியாய் இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுப்பதும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுப்பதும், துரத்துண்டப்பட்டவனை வீட்டிலே சேர்த்துக் கொள்வதும் கர்த்தருக்கு உகந்த உபவாசம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி அன்றைக்கே உரக்க சொல்லிவிட்டார்.
Hallelujah.
அப்புறம் என்னடா நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க உபவாச கூட்டம்? ஏமாத்திக்கிட்டு கள்ள பயலா திருட்டு பயலா இருந்துகிட்டு சபையில வேண்டாத விதமாய் தகாத விதமாய் ஏதோ ஒன்றை சாதிப்பதற்காக சுய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஊழியனாக ஊழியக்காரியாக இருந்து கொண்டு சபையும் சங்கத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள்.
Hallelujah.
ஆனால் ஆண்டவரை ஒரு நாள் ஏமாற்ற முடியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
நல்லதை சொல்லிக் கொடுங்க. ஏமா ஐயா நோன்பு இருக்க போறீங்களா? இருங்க. ஆண்டவர் சொல்லல, ஒருவேளை நீங்க இருக்கிறீங்களா இருங்க. ஆனா நீங்க எதுக்காக நோன்பு போட்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் அறியும்படிக்கு நீங்க ஒரு ஊழியத்தை செய்யணும். ஒருவேளை சாப்பாடை தியாகம் பண்றேன்னு ஒருவேளை நீங்க முடிவெடுத்தால் அந்த ஒருவேளை சாப்பாட்டுக்கு எவ்வளவு பணம் ஆகுமோ அதை தனியா எடுத்துருங்க. இல்லாதவர்களுக்கு அதை கொண்டு போய் சேருங்க. அந்த உபவாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார்.
Hallelujah.
அப்போ உன் ஜெபம் கேட்கப்படும்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
அன்னைக்கு நீ ஏதாவது துணிமணி அந்த மாசத்துல இருந்து நாட்கள்ல ஒரு நல்ல உடுப்பு உடுப்பு இல்லாதவங்களுக்கு நீ செய்ய எடுத்து கொடு. ஆண்டவர் உன் உபவாச ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார்.
Hallelujah.
வீட்டுல துரத்துடப்பட்டு அம்மா மாறா ஐயா மாறா பைத்தியம் பிடிச்சு போய் கிறுக்கு பிடிச்சு போய் ரோட்டுல அனாதைகளை அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள போய் சேர்த்து என்ன செய்யுங்க, கூப்பிட்டு வந்து அவங்கள நல்லா முடிவிட்டு அவங்கள குளிக்க வச்சு அவங்களுக்கு வேண்டிய நல்ல ஆகாரத்தை கொடுத்து அவங்களை எங்க ஆசிரமத்துல சேர்க்க முடியுமோ சேர்த்து விடுங்க. உங்களுக்கு சேர்க்க தெரியலையா என்கிட்ட கொண்டு வாங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர்களை சரியான இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தேவன் நல்ல ஒரு ஊழியத்தை நம்முடைய சபைக்கு கொடுத்திருக்கிறார்.
Hallelujah.
துரத்துண்டப்பட்டவனை வீட்டிலே சேர்த்துக் கொள்வதுதான் உண்மையான உபவாசம்.
Hallelujah.
கர்த்தருக்கு உகந்த உபவாசம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னதை நீங்கள் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்படிப்பட்ட உபவாசத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அதை விட்டுட்டு சும்மா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு ஜெப கூட்டம் உபவாச கூட்டம்னு ஏமாத்தாதீங்க.
Hallelujah.
உபவாச கூட்டம் பண்றீங்களா, அந்த நாளில் நீங்கள் சாப்பிடாம புசியாம சுகபோக வாழ்க்கை வாழாம இருந்தீங்கன்னா அதுக்கு எவ்வளவு தொகை ஆகுமோ அதை பிரித்தெடுத்து அதை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இங்கே இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். முழுசா தன்னை உலகத்துக்கு வெறு தள்ளி உலகத்திலிருந்து பிரிச்சு வனாந்தரத்துக்கு போயிட்டார். உலக மக்களோடு கூட சேரக்கூடாது, பிரிஞ்சு வனாந்தரத்துக்கு போயிட்டார். நாற்பது நாளும் அவர் சாப்பாடு சாப்பிடல, தண்ணியும் குடிக்கல. வனாந்தரம் என்றால் அது கிட்டத்தட்ட ஒரு யாருமே போக முடியாது, அங்கே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாலைவனம் போல் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு அவர் சாப்பிடாம புசியாம இருந்து அவர் என்ன செஞ்சாரு? வேண்டிக் கொண்டார். அல்லேலூயா.
Hallelujah.
யார் மூலமான? பரிசுத்த ஆவியானவராலே அவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போனார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
அப்படி அவர் உபவாசம் ஜெபம் இருந்ததுனால பிசாசை அவர் ஜெயித்தார்.
Hallelujah.
இன்னைக்கு எவனாவது இந்த உபவாசம் கூட்டம் நடத்திக்கிட்டு பிசாசை ஜெயிக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டு போவோம், நாளைக்கு பிசாசு வந்துருச்சும்பா. டேய், நேத்தான நீ பிசாசை ஜெபம் பண்ணி கட்டி போட்ட, நீ உபவாச கூட்டத்தில் கட்டி போட்ட அந்த பிசாசை மறுநாள் யார் அவுத்து விட்டா சொல்ல தெரியாது.
Hallelujah.
கேட்டு பாருங்க, தெரியாது. அல்லேலூயா.
Hallelujah.
நீ இருந்ததே தவறான உபவாசம், நீ கட்டி போட்டேன்னு சொன்னதே பொய். அதனாலதான் மறுநாளே அவன் உயிரோட எஞ்சி வந்துட்டான் பிசாசு. நீ எந்த பிசாசை கட்டி வச்சோ மறுநாளே உயிரை வந்துட்டான்.
Hallelujah.
அப்ப கடவுள் எதிர்பார்க்கிற ஒரு உபவாசத்தை, ஒரு ஜெப கூட்டத்தை நீ நடத்தினால் அதன் மூலமா உண்மையிலே பிசாசை நீ ஜெயிக்க முடியும், உன் கூட்டத்தார்களும் ஜெயிக்க முடியும்.
Hallelujah. Hallelujah.
அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தான் இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திலே நாற்பது நாள் அளவும் அவர் புசியாமல் குடியாமல் இருந்து ஜெபித்து பிசாசை ஜெயித்தார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்து உதாரணம் யாரும் இருக்காங்களாயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல எஸ்தர் என்கிற ஒரு ஸ்திரீ காணப்படுகிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
தன் இன மக்கள் முழுவதும் அழிந்து போகக்கூடாது என்று மூன்று நாட்கள் அவர் நோன்பு புசியாம குடியாமல் இருந்து அந்த ஜெபத்தை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுத்து அவள் வெற்றி பெற்றிருக்கிறாள்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப உபவாசம் போட்டா ஒண்ணு இயேசு மாதிரி உபவாசம் போடுங்க, நாற்பது நாள் போடுங்க. இல்லையா எனக்கு முடியாதியா, எனக்கு எஸ்தர் மாதிரி மூணு நாள் போட முடியும். மூணு நாளும் காலையில இருந்து மத்தியானத்துல இருந்து ராத்திரி வரைக்கும் இப்படி தொடர்ந்து மூணு நாளுக்கு நான் எப்படி இருப்பேன்? சாப்பிடாம இருப்பேன். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன். நீங்க ஜெபிச்சீங்கன்னா எஸ்தர் ராஜாத்திக்கு பதில் கொடுத்த தேவன் உங்களுக்கும் பதில் கொடுப்பார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்னும் வேற யாரும் இருக்காங்களா? இருக்காங்க. தானியேல் உங்களுக்கு நல்லா தெரியும். தானியேலுடைய சகோதரர்களை உங்களுக்கு நன்றாக தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள். இந்த நான்கு நபர்களும் அன்று இருந்த அந்த ராஜ்யத்திலே எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ராஜா வீட்டு சாப்பாடு, சுகபோக சாப்பாடு, மாமிச சாப்பாடு, இதையெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கி எங்களுக்கு காய்கறிகளை கொடுங்க, கீரை வகைகளை கொடுங்க, மாமிச உணவு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தானியேல், தானியேலுடைய சகோதரர்கள் ஆண்டவருடைய வைராக்கியத்தினாலே, தேவ வைராக்கியத்தினாலே அவர்கள் ஒரு உபவாசத்தை மேற்கொண்டார்கள், ஜெபித்தார்கள். அன்றைக்கு கடைசியில் ராஜ்யத்தில் உயர்த்தப்பட்டிருந்தார்கள்.
Hallelujah.
இல்லைங்களே?
ஹல்லேலூயா.
முகத்தை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது கறி சாப்பிட்டவனுடைய முகம் எப்படி இருக்குன்னா வாடி போயிருக்கு. ஆனா பச்சை காய்கறிகளும் கீரை வகைகளும் சாப்பிட்ட நோன்பு இருந்த ஆண்டவரிடத்தில் ஜெபிச்ச முகம் எப்படி இருக்குன்னா பிரகாசமா இருந்துச்சு.
ஹல்லேலூயா.
அல்ல ஆண்டவர் சாப்பிடுன்னு சொல்லலை, சாப்பிடாதன்னு சொல்லலை.
ஹல்லேலூயா.
அவர் முன்னுதாரணமா நாற்பது நாள் சாப்பிடாம இருந்தாலும் அது பரிசுத்த ஆவியானவரால் கொண்டு போகப்பட்டார். ஒருவேளை நீங்க பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு நீங்க நாற்பது நாள் இருக்கணும்னா நீங்க இருங்க, தப்பு கிடையாது. இல்ல என்னால இருக்க முடியாது, மூணு நாள் இருக்க முடியும், மூணு நாள் இருங்க. இல்லைங்கய்யா என்னால அதெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னா நல்ல காய்கறி உணவுகளை சாப்பிடுங்க. ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை அவர் கை கடைசி வரைக்கும் கைவிடவே மாட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நோன்பு, உபவாசம், விரதம் என்பது ஆவிக்குரிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கிற தேவ வல்லமையாய் இருக்கிறது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது ஆவிக்குரிய பிரகாசத்தை நமக்கு கொடுக்கிறது.
ஹல்லேலூயா.
இருளையெல்லாம் விளக்கக்கூடிய வல்லமை எங்கே இருக்கிறது? நோன்பு என்கிற உபவாசத்தில் இருக்கிறது.
ஹல்லேலூயா.
நோன்பு வழியாக, உபவாசத்தின் வழியாக நாம் ஜெபத்தில் காணப்பட்டால் நாம் பிரகாசமாக கொழுந்து விட்டு எரிகிற அக்கினியை போல் நாம் காணப்பட முடியும்.
ஹல்லேலூயா.
பல மாற்றங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து தருவார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை விட்டுட்டு பொய்யும் மாய்மாலமுமாய் இருக்கிற எந்த ஒரு உபவாசத்தையும் நீங்கள் செய்யாதிருங்கள். உபவாச கூட்டத்திலும் கலந்து கொள்ளாதிருங்கள். நல்ல காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். அந்த அதன் மூலமாக உங்கள் ஜெபத்தை தேவன் கேட்டு பதில் தருவார்.
ஹல்லேலூயா.
ஏழைக்கு இறங்குறவனுக்கு கர்த்தர் அவனுக்கே கடன் கொடுக்கிறான். கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வார்.
ஆமென்.
பசியாய் இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுங்க. தாகமாய் இருக்கிறவனுக்கு தாகத்தை தீர்த்து விடுங்க. வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுங்க. வீட்டிலிருந்து துரத்துண்டப்பட்டு ரோட்ல அனாதைகளா அலைந்து கொண்டிருக்கிறவர்களை என்ன செய்யுங்க? அனாத ஆசிரமங்கள் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ ஆசிரமங்களில் என்ன செய்யுங்க? சேர்த்து விடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.